ஸ்பெஷலான காஞ்சிபுரம் இட்லி வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பச்சரிசியை கழுவி 3 மணி நேரம் ஊற வைங்க. உளுத்தம் பருப்பையும் கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்ச அரிசியை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி கொரகொரப்பாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்ச அரிசியை ஒரு பவுலுக்கு மாற்றி இதே மாதிரி உளுத்தம் பருப்பையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச அரிசியும் பருப்பும் கலந்து தேவையான தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணி 8 மணி நேரம் புளிக்க விடுங்க. 8 மணி நேரம் ஆனதும் ஃப்ரெஷ்ஷான தயிர், உப்பு நல்லா கலந்து விட்டு நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு மாவில் சேருங்க. ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கடுகு, பொடிச்ச மிளகு, பொடிச்ச சீரகம், நறுக்குன இஞ்சி, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை சேர்த்து வறுத்து மாவில் சேருங்க. கொஞ்சம் சுக்குப்பொடி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சின்ன சின்ன கப்ஸில் எண்ணெயை தடவி பாதி அளவுக்கு மாவை ஊற்றுங்க. மீடியம் லோ ஃப்ளேமில் ஒரு 20 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. ஸ்பெஷலான காஞ்சிபுரம் இட்லியை சூடான சாம்பார் இல்லைனா சட்னி வச்சு சர்வ் பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. பிரமாதமாக இருக்குது.